சிம்பிளாக ஈஸியாக ragi roti எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கால்சியம் இரும்புச்சத்து மிக்கதுன்னு சொல்லலாம். பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் ரெசிபி. இதுக்கு 1.5 கப் ராகி மாவு எடுத்துகிட்டு உப்பு தேவையான அளவு, அதுக்கப்புறமா பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகம் இல்லைன்னா ஓமம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், இஞ்சி, கேரட், அதுக்கப்புறம் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கேப்சிகம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து முட்டைக்கோஸ் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து போட்டுட்டு தயிர் 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போது நார்மல் வாட்டரோ இல்லை அப்படின்னா சுடு தண்ணியோ ஊற்றி நல்ல ஒரு சாஃப்டான மாவு மாதிரி பிசைஞ்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. ஹார்டாக இருந்தால் நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இப்போ இமீடியட்டாக நம்ம ரொட்டி மாதிரி தட்டிடணும். ஸோ இது வந்து நம்ம டைரெக்டாக நம்ம தோசைக்கல்லையும் தட்டலாம், இல்லைனா இந்த மாதிரி ஒரு ஷீட்டில் வச்சுக்கிட்டு தின்னாக தட்டி எடுத்துடணும். அப்பப்போ கொஞ்சம் தண்ணியை வந்து கையில் தடவிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும், ஒட்டிக்காது கையில். இப்போது தோசைக்கல்லில் போட்டுட்டு 1 டீஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றினா போதும். இதை மூடி 2 நிமிஷம் வேக வைக்கணும். இதுக்கப்புறமா திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணதுக்கு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நம்ம வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும்.